இப்படி யோசிச்சு பாருங்க, உங்களோட வீட்டுக்குள்ள நீங்கள் ஒன்றுக்குமே வெளியில தெரியாம ஒரு வேலை திட்டத்தை செய்யும் போது எனக்கு தெரியாது அது. அது மாதிரி தான் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டு பிரதேசம் மறைக்கப்பட்ட பிரதேசத்துக்குள்ள ஒரு எண்ணத்தை செய்தாலும் எங்களுக்கு அது தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில், அதுவும் தெல்லிப்பளை பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அப்படி கேள்விப்பட்டு நாங்கள் அந்த கூட்டத்தில் பேசும்போது உடனடியாக அதை நிப்பாட்டுவதற்கும் அதே நேரம் அனுமதியின்றி கட்டக்கூடாது. அதாவது 5 வீதமான சனத்தொகை ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற பொருளாதார ரீதியில். ஆனால் இன்றைக்கு இலங்கையிலேருந்து இப்போ போனாலும் காலம் காலமாக வடகிழக்கிலேருந்து போய் கொண்டிருக்கணும் நம்மளோட மக்கள். என்ன காரணம்? பொருளாதார காரணங்களுக்கு.
பொருளாதார ரீதியான பிரச்சனை.
இப்போ முந்தி யுத்தத்தால் இடம்பெயர்ந்தவர்கள் இப்போது பொருளாதார ரீதியாக வாய்ப்புகளை தேவை, வறுமையின் காரணத்தால் இடம்பெற வேண்டிய தேவை வருது. அப்போ இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்கள்ல இந்த இளம் தலைமுறை போய் கொண்டிருந்தால்.
வணக்கம். தினப்புயல் கலை நிகழ்ச்சியிலே இன்று நாம் சந்திக்க இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு நபராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே போட்டியிட்டு யாழ் மாவட்டத்திலே வெற்றி பெற்ற நான் நினைக்கின்றேன் முதலாவது நபராக இருக்கின்றார். நான் நினைக்கிறேன் 30,000க்கு பெற்ற 30,000 வாக்குகளை பெற்று வெற்றியிட்டிருக்கின்றார். ஒரு வரலாற்று சாதனையாக அந்த இடத்தில் பார்க்கின்ற பொழுது மக்களுடைய நிலை எப்படி இந்த அரசியல் இங்கு சென்று கொண்டிருக்கின்றது போன்ற விவரங்களை பார்ப்பதற்கு முன் அங்கையன் ராமநாதன் அவர்களை வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய சமகால அரசியல் பார்வையிலே ஒரு மதவாத இனவாத அரசியல் தற்பொழுது சென்று கொண்டிருப்பதாக ஊடகங்களிலும் ஏனைய சமூக வலைத்தளங்களிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்க, இந்த நான் நினைக்கின்றேன் 83 கால பகுதிகளிலிருந்து தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசியலை நான் நினைக்கின்றேன் ஒருவேளை நீங்கள் அறிந்திருக்கலாம் அல்லது உங்களுடைய வயசுக்கு எப்படி நீங்கள் அதை பார்க்கிறீர்கள்?
அதாவது இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சொன்னீங்களே அந்த மதவாத இனவாத சமூக ரீதியான பிரிவுகளை கொண்ட ஒரு அரசியல் ஒன்று நடக்குது. ஆனால் அந்த அரசியல் வந்து இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்றால் மக்கள் மத்தியில் புகுத்தப்படுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எங்கள்கிட்ட இருந்த பிரிவுகளை வைத்து இன்றைக்கு வேறு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரலில் நடத்தப்படுகிறது தான் காரணம். ஆனால் அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்றால் இன்றைக்கு எங்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்தி கொண்டு போகக்கூடிய கோஷங்களோ கொள்கைகளோ இன்றைக்கு இதே இல்லாமல் போனதோ அதனுடைய சக்தி குறைஞ்சதோ தான் உண்மையை அதை காட்டுது. ஆனால் இன்றைக்கு அந்த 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 போகின்ற பாதையில் மக்கள் இதுவரை காலமும் போய்கொண்டிருக்கிற பாதையை கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு வந்ததுனால தான் இன்றைக்கு இந்த நீங்கள் பார்த்தீங்கன்றால் இன ரீதியாக மத ரீதியாக தூண்டுகின்ற ஒரு அரசியல் யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, நாடு முழுவதுமே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் ஒரு நியூஸை திறந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த ஃபாஸ்டர் ஜெரோம்ன்ற கேஸாக இருக்கட்டும், இன்றைக்கு நட்டாஷா எதிரிசூரியன்ற கேஸாக, இது தேசிய மட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற விஷயம்.
தேசிய மட்டம்.
ஆகவே இது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை மக்களுக்கு டைவர்ஷன் டாக்டிக்ஸாக பயன்படுத்தப்படுகிறதே ஒழிய மக்கள் மத்தியில் அந்த அரசியலை எதிர்பார்க்கவும் இல்லை, மக்கள் அதை வரவேற்கவும் இல்லை.
இதை யார், அதாவது வந்து குறிப்பிட்ட அரச தரப்பு செய்கிறதா அல்லது பூகோள ரீதியாக?
இல்லை, நான் நினைக்கின்றேன் என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் அதை கையாளுகிறார்கள். இங்கே பிராந்திய அளவில் கூட அதை கையாளுகிறார்கள், தேசிய மட்டத்தில் கையாளுகிறார்கள், சர்வதேசத்தில் கையாளுகிறார்கள். என்னத்தை என்றால் இன்றைக்கு மக்களுடைய நாளார்ந்த பிரச்சனைகளை மூடி மறைத்து இந்த சில பிரிவுகளை வைத்து மக்களை அரசியல் ரீதியாக பந்தாடலாம் என்ற சிந்தனையில் பலர், அதாவது இன்றைக்கு பிராந்திய கட்சிகள்ல இருந்து தேசிய கட்சிகள்லேருந்து சர்வதேசத்தில் எல்லாருமே இதை கையாளுகிறார்கள் தான் நான் சொல்லுவேன்.
இதில் வந்து இப்போ கூடுதலாக இந்தியாவினுடைய கூடுதலாக RSS போன்ற அமைப்புகள் இங்கே இருக்கக்கூடிய சிவசேனையுடன் இணைந்து ஒரு மதவாத பிரச்சனையை நாடளாவிய ரீதியில் ஏற்படுத்தியிருக்கிற அந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இன்றைக்கு மக்களுடைய மதத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறதுலையும் அவர்கள் அதை வழிபடுறதுலையும் அது சார்ந்து பேசுகிறதுலையும் எந்த குறையும் யாரும் சொல்லக்கூடாது. ஆனால் அதை சிஸ்டமேட்டிக்காக அதை ஏதாவது ஒரு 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 பிரதிபலனுக்காக அதை மாற்றுவதோ அல்லது இன்னும் ஒரு மதத்தையோ இன்னும் ஒரு மதம் சார்ந்தவரோ மொழி சார்ந்தவரை இழிவாக பேசுவதில் இருந்தால்தான் இன்றைக்கு அது மிக பெரிய பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு. அதுதான் ஊடகத்தில் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியில் 2 பேர் இதுக்காக கைது செய்கிறதுக்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கு. ஒரு ஆள் கைது செய்யப்பட்டார், இன்னும் ஒருவர் பிடியாணை ஒன்று பிரிப்பிக்கப்பட்டிருக்கிறது.
கைது செய்யப்பட இருக்கின்றார்.
அந்த அடிப்படையில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சொல்லுகின்ற RSS வந்து எவ்வளோ தூரம் இதில் லீகலாக இதில் இன்வால்வ் ஆகிருக்கின்றது எங்களுக்கு தெரியாத ஒரு விடயம். அப்படி பேசப்படுகிறது. அவர்கள் இன்னமும் அப்படியான நாங்கள் சொல்லுகின்ற இந்த பிழையான அரசியலுக்கு இன்னமும் போனதாக ஒரு அறிகுறிதல் இல்லை. அப்போ அதனால் அது சார்ந்து நான் ஒரு விளக்கமும் அதாவது விமர்சனங்களும் கொடுக்க முடியாது.
இல்லை, RSSஐ போன்ற இங்கே இருக்கக்கூடிய வட இந்தியாவிலிருந்து இங்கு அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக இயக்கக்கூடிய சிவசேனை அமைப்பை சார்ந்த நான் நினைக்கின்றேன் விபுலானந்த அடியார் அவர்கள் அல்லது மறவன்புலவு சச்சிதானந்தம் போன்றவர்கள்
ம் ம்
இந்த அவரோடு இணைந்திருக்கின்ற இந்த அருண் சித்தார்த்தன் போன்றோர் இங்கே ஒரு அதாவது பௌத்த சமயத்தை நாம் பரப்ப வேண்டும் அல்லது பௌத்த சின்னங்களை இங்கு நிறுவுவதில் எந்த தவறும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை ஊடகங்கள் மத்தியிலே விதைத்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்?
இல்லை, அப்படியாக விதைத்திருக்கிறார்கள் என்றதை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். ஆனால் அதாவது அது சிஸ்டமேட்டிக்காக நடக்குதுன்னு நான் நினைக்கல.
பௌத்தமும் இந்தும் ஒன்று
அதாவது அவர்கள் தங்களுடைய மதத்தை தானே பேசுகிறார்கள். அது பௌத்தத்தை கொண்டு வருவதற்கான எந்த ஒரு இதையும் மருவம்புலம் சச்சிதானந்த ஐயாட்ட நான் அதை காணல.
இல்லை, பௌத்தமும் இந்துவும் ஒன்றாகத்தான் இருந்தது என்பது அவருடைய கோட்பாடு.
இல்லை, அது அவருடைய கருத்தாக இருக்கட்டும். நான் அந்த அவருடைய கருத்துக்கு நான் பதில் சொல்ல இயலாதுதானே உங்களுக்கு. ஆனால் நான் சொல்லுகின்றேன் என்றால் அவர் தன்னுடைய மதம் சார்ந்துதான் அவருடைய இங்கே இருக்கின்ற நடவடிக்கைகள் இருக்கிறது. அவர் இன்னும் ஒரு மதத்தை பரப்புகிறார்ன்றதை நான் நம்ப மாட்டேன். அதாவது வெளிப்படையான ஒரு உண்மையாக தெரியவில்லை தானே. நீங்கள் சொல்றீங்க பௌத்தத்தை பரப்புறாருன்னு, பௌத்தத்தை பரப்புற மாதிரி எனக்கு தெரியல.
பௌத்த சிலைகள் வைக்கப்படும். குருந்தூர் மலையிலே பௌத்த
அது தேசிய மட்டத்தில் தேசிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது புடிசைசேஷன். அதை நான் அது பிள்ளைன்னு தான் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கு அதுக்கும் மறுபடியும் சச்சிதானந்தம் ஐயாக்கும் என்ன?
இல்லை, அவர் பல குரல் கொடுத்த இடங்களிலே குறிப்பாக இந்த தையிட்டி பிரச்சனையில் கூட அவர் தலையிடவில்லை. அதுபோன்று குருந்தூர் மலை பிரச்சனை. ஆனால் இது ஒரு சிவசேனை, சைவத்தை காப்போம், இந்துவை காப்போம், இந்த மண்ணை காப்போம் என்று அவருடைய கோஷம். ஆகவே தான் இதை கேட்கிறேன்.
இன்றைக்கு இல்லை இன்றைக்கு தையட்டியில் ஒரு பிரச்சனை நடக்குதுண்டா இன்றைக்கு ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்தாருக்கு தான் அது பிரச்சனையை ஒழிய அதில் இருக்கிற இந்து மக்களுக்கோ அல்லது கிறிஸ்தவ மக்களுக்கோ அல்லது அதில் இருக்கிற முஸ்லீம் மக்களுக்கோ இல்லை மட்டும் தனித்தனியான பிரச்சனை இல்லை. இன்றைக்கு ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்திற்கும் பிரச்சனை இரண்டால் இன்றைக்கு தனியார் காணி அது உயர் பாதுகாப்பு வலயம்னு சொல்லி பாதுகாப்புக்கான பிரயோகிக்கப்பட்ட பிரதேசத்தில் தனியார் காணியில் எப்படி இன்னும் ஒரு மதம், அந்த மதம் தானாக வந்து இன்றைக்கு ஒரு கோயிலை கட்டினா நாங்கள் அதுக்கு மறுப்பு சொல்ல முடியாது யாரும். ஆனால் அப்படி அது ஆமி பாதுகாப்புக்கான ஒதுக்கப்பட்ட பிரதேசத்தில் அதுவும் தனியார் காணியில் எப்படி மதத்துக்கான ஒரு வழிபாட்டு தலத்தை செய்து அதுவும் அங்கே ஆரம்பிக்கிறதுல தான் பிரச்சனை. அது யாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது தானே, யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதா இருக்கும்.
நிச்சயமா
அது இந்து மக்களுக்கு மட்டுமோ இல்லை கிறிஸ்துவ மக்களுக்கு மட்டுமோ பிரச்சனைன்றதை ஏன் நாங்கள் அப்படி பார்க்கணும் பிரிச்சு?
இல்லை, பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. இப்போ ஊடகங்களிலே செய்தி வருகின்ற பொழுது அங்கையன் ராமநாதன் அவர்கள் கடந்த நல்லாட்சி காலத்தில் இருந்த பொழுது அவரும் கூடுதலான ஒப்புதலுடன் தான் அதனை நிறுவுவதற்கான ஒரு அடிக்கல்
இல்லை, கூடுதலான ஒன்று என்னுடைய என்ன கையொப்பம் இருந்ததா?
அதற்கு
அதாவது இப்படி யோசிச்சு பாருங்க, உங்களோட வீட்டுக்குள்ள நீங்கள் ஒன்றுக்குமே வெளியில தெரியாம ஒரு வேலை திட்டத்தை செய்யும் போது எனக்கு தெரியாது அது.
அது மாதிரி தான் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டு பிரதேசம் மறைக்கப்பட்ட பிரதேசத்துக்குள்ள ஒரு எண்ணத்தை செய்தாலும் எங்களுக்கு அது தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப அதுக்கு நாங்கள் எப்படி அதுக்கான அது நடந்து கொண்டிருக்கின்றதே தெரியாது. அப்படியா கேள்விப்பட்டு ஒரு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில், அதுவும் தெல்லிப்பளை பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அப்படி கேள்விப்பட்டு நாங்கள் அந்த கூட்டத்தில் பேசும்போது உடனடியாக அதை நிப்பாட்டுவதற்கும் அதே நேரம் அனுமதியின்றி கட்டக்கூடாது. அதாவது கட்டிடம் கட்டுவதாக இருந்தால் பிரதேச சபையில் ஒரு பெர்மிஷன், ஒரு மதில் கட்டுறாலே இங்கே பிரதேச சபையில் ஒரு பெர்மிஷன் எடுக்கணும். அது கட்டிடம் கட்ட போயினோம் என்றால் அதை யாருடைய காணி எல்லாம் பிரதேச சபை விசாரித்து தான் அதுக்கான அனுமதியை கொடுக்கும். ஆகவே அனுமதியின்றி எந்த கட்டிடமும் கட்ட முடியாதுன்ற ஒரு ஆணையை நாங்கள் அந்த நேரம் ஒரு தீர்மானத்தை அன்றைக்கு அந்த பிரதேச செயலகத்தில் செய்து அதுக்கப்புறம் மாவட்ட செயலகத்திலையும் அதை பாஸ் பண்ணி நாங்கள் தகுந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பினார்கள். அதை தொடர்ந்து தான் இப்போ கட்டப்பட்டு இன்றைக்கு திறக்கப்பட்டு நான் பிறகு தான் இன்றைக்கு அப்படி ஒரு வேலை திட்டம் நடக்குதுன்னு தெரியுது. இதை விட்டுட்டு நாங்கள் எல்லாம் கட்டையெல்லாம் இருந்து போட்டு திறக்க வந்திருக்கிற மாதிரி எல்லாரும் கேட்கக்கூடாதுன்னா உண்மை. இப்போ உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள நடந்த ஒரு விடயம் எங்களுக்கு எந்த விதமான கண்ட்ரோலும் இல்லை அதில். அதுவும் அது எங்களுடைய அனுசரணையோடையோ எங்களுக்கு தெரிஞ்சுன்னு நடக்கவில்லை. தெரிஞ்ச உடனே அதை நிப்பாட்டுறதுக்கான இதை நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் அந்த முயற்சி எடுத்துனாங்க. அதுவும் நான் தலைமையாக இருந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தான்.
இதில் நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு பார்க்கிற பொழுது இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், மாகாண சபையிலே முடிந்த மாகாண சபையினுடைய உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன், அத்தனை பேருக்கும் அது கண் மறைக்கப்பட்டுத்தான் கட்டப்பட்டது நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஏனென்றால் உயர் பாதுகாப்பு வலயம் என்பது பப்ளிக், அதாவது பப்ளிக்காக புழங்குற ஒரு இடமா அல்லது பப்ளிக் பார்க்கக்கூடிய இடமாக இல்லை. அது எத்தனையோ ஆயிரம் ஏக்கர் அதுக்குள்ளே இருக்குது. என்ன இன்றைக்கு அந்த அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு வெளிப்படையாக தெரியாத ஒரு விடயம். ஏன் அதில் எங்களை சிவில் நடவடிக்கைகள் ஈடுபடாத ஒரு பிரதேசம் தானே அது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ மக்கள் பிரதிநிதியோ அதுக்குள்ளே போயிட்டும் வர இயலாது
சட்டவிரோதமாக கட்டப்பட்டது என்பது தெளிவு.
கண்டிப்பாக. ஏனென்றால் சட்டவிரோதம் என்றால், அதாவது இலங்கை சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கட்டிடம் கட்ட, ஒரு மதிலை கட்டுறண்டா கூட ஒரு அதுக்கான அனுமதி ஒன்றை பெற வேணும். அப்போ இப்படி ஒரு கட்டிடத்தை கட்டும்போது, வழிபாட்டு தலத்தை கட்டும் போது உண்டாலும் அதுக்கான அனுமதியை பெற வேணும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இப்பொழுது அதாவது அங்கஜன் ராமநாதன் என்ற ஒரு நபர், உங்களுடைய மனச்சாட்சி அல்லது இது இந்த பௌத்த கோயில் இதிலே அமைக்கப்பட்டிருக்கிறது, சரி அதை உடைப்பதா அல்லது அகற்றுவதா என்று கேட்டால் உங்களுடைய மனச்சாட்சியின்படி என்ன கூறுவீர்கள்?
இதுக்கு நான் என்ன சொல்லுவோம், என்ன பிரச்சனை வேண்டாம், மனசாட்சியின்படி பதில் தேவையில்லை. இதற்கு எங்களுடைய மக்களுடைய நீண்டகால பிரச்சனைக்கு நாங்கள் மீண்டு வரும்போது அதற்கு குந்தகம் விளைவிக்கிற விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
ம்
சரியோ? ஆகவே இது சட்ட ரீதியாக பிழையான ஒரு விடயம். இந்த பிழையான விடயத்துக்கு அரசாங்கம் என்ன பதில் கூறப்போகின்றதுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த விடயத்தை ஜனாதிபதி அவர்களை நாங்கள் சர்வ கட்சி மாநாடு என்று சொல்லி நல்லிணக்கம் சார்ந்து பேசும்போது நான் நேரடியாக ஜனாதிபதியிடம் சொன்னேன், இப்படியான ஒரு விடயம் நீங்கள் நல்லிணக்கம் என்று சொல்லி எங்களை அணைத்து பேசி அதற்கான தீர்வுகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையில் இப்படியான செயல்பாடுகள் எப்படி உண்மையான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும்?
ம்
அதற்கு உடனே கேட்டார், எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்றதை கேட்டு போட்டு அதற்கான பதில் வரவில்லை. இந்த நேற்றைய நடந்த யாழ் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட முந்தின நாள் நடந்த போது நான் தலைவரிடம் கேட்டேன், இதை பற்றி பேசும்போது ஜனாதிபதியிடம் ஒரு பதில் எடுத்து தாருங்கள் எங்களுக்கு. அதாவது அவர்தான் பாதுகாப்புக்கான பொறுப்பானவர். அந்த இடத்துல இப்படி ஒரு வேலை திட்டம் நடந்து இதுக்காக என்ன மறுப்போ என்ன பதில் செய்ய போகிறார்கள் அவர்கள், அதற்கான ஒரு இது வேணுமே.
நிச்சயமா.
அதை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும். இது முதல்ல நாங்கள் இனிமேலும் இப்படியான செயல்பாடுகள் நடக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளையும் இதோடு சேர்ந்து எடுக்க வேணும்னு தான் நினைக்கிறேன்.
இதனை வந்து நீங்கள் இப்பொழுது தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டம் தொடர்பில் என்றால் நீங்கள் கூடுதலாக வடமராட்சி பகுதியை பிரதிபலிக்கின்ற மக்கள் கூடுதலாக உங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அது கூறுவார்கள், தேசிய தலைவருடைய பிரபாகரனுடைய கோட்டைக்குள்ளே அங்கஜன் ராமநாதன் ஒரு பாரிய வெற்றி அடைந்திருக்கிறார் என்று பலர் கூறியிருக்கின்றார்கள். மறுமுனையிலே
இல்லை, நான் அதை அப்போ அந்த விதத்தில் நான் அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதாவது தலைவருடைய கோட்டை என்பதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அது தலைவருடைய கோட்டை எப்போதும் தலைவருடைய கோட்டை தான். ஆனால் அவர்கள் தங்களுக்காக வேலை செய்பவர்கள் யார் என்றதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா தான் பார்க்கிறேன்.
மக்கள்
மக்கள், அதாவது அதில் யார் வந்து அந்த அந்த மக்கள் நேர்மையான மக்கள், உண்மையிலே அவர்களுக்கான ஒரு வேலை செய்பவரை அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். அதனோடாக நான் அதை என்ன ஏற்றுக்கொண்டார்களா தான் நான் பார்க்கிறேன்.
அந்த தொகுதியிலே நீங்கள் கூடுதலாக யாழ் என் கனவு என்கின்ற ஒரு இதை வெளியிட்டிருந்தீங்க.
அந்த தொகுதிகளில் மட்டுமில்லை, இன்றைக்கு ஒட்டுமொத்த யாழ் கிளிநொச்சி மாவட்டத்துக்கும் என்னுடைய அதாவது ஒரு ஒரு சிந்தனையில் வந்த என்னுடைய சிந்தனையில் மட்டும் இன்றைக்கு நான் நினைக்கிறேன் யாழ் கிளிநொச்சி மாவட்ட மக்களுடைய அடிப்படை தங்களுடைய சின்ன சின்ன குட்டி குட்டி விடயங்கள் எதிர்பார்ப்புகள் கனவாக மாறிக்கொண்டிருக்கிறது.
அந்த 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 காலகட்டத்தில்
அந்த விடயங்களை அடைகிறதை நோக்கி பயணிப்பது தான் எங்களுடைய என் கனவு யாழ் என்ற வேலை திட்டத்துக்கு கீழே.
இல்லை என் கனவு யாழ்ங்கிறதுலே என்ன, அதாவது நீங்கள் என்ன நிறைவேற்ற விடயங்களை நீங்கள் தற்பொழுது வரைக்கும் சாதித்திருக்கிறீர்கள்?
இல்லை, அதாவது நீங்கள் ஒரு விடயத்தை பார்க்கணும். என் கனவு யாழ் என்று சொல்லும்போது வெறுமனே இன்றைக்கு அதை யாழ்ப்பாணத்தை சிங்கப்பூர் ஆக்குறதோ அமெரிக்கா ஆக்குறதோ இல்லை என்னுடைய கனவு. அதே நேரம் என்னுடைய கனவு என்பது இன்றைக்கு யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில் வாழ்கின்ற மக்களுடைய கனவு. அதாவது இன்றைக்கு நாங்கள் சில கிராமங்களுக்கு போகிறோம், இன்றைக்கும் நாங்கள் கொஞ்சம் கிராமங்களுக்கு போகிறோம், நேற்றும் போயிருந்தோம். போயிருக்க வேண்டியது அந்த மக்களுடைய கனவு என்னென்றால், சில நேரம் தனக்கான ஒரு வீடு, குடிசையில் வாழ்கிற மக்களுக்கு, மலையில் நிறைய மக்களுக்கு, தங்களுடைய பிள்ளைகள் வீதியில் போயக்க சேரில் மிதிக்காமல் அந்த சட்டையில் ஸ்கூலுக்கு போயக்க ஷூஸை போட்டுக்கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கு ஒரு வீதி, சில நேரம் படிக்கிறதுக்கு ஒரு நல்ல பாடசாலை, அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசிய சேவைகள். இன்றைக்கு ஏனென்றால் எங்களுடைய பிரதேசம், அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ளணும். மீதி பிரதேசங்களில் இயல்பு வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் போது இங்கே வடகிழக்கில், ஒட்டுமொத்த வடகிழக்கையும் நான் சொல்கிறேன், வாழ்வா சாவா பிரச்சனை போய் கொண்டிருந்தது. அங்கே இயல்பு வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. சாதாரணமான முன்னேற்றங்களும் அபிவிருத்திகளும் பிரதேசமாக இருக்கட்டும், தனி மனிதனாக இருக்கட்டும், குடும்பங்களாக இருக்கட்டும் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இங்கே அது ஸ்தம்பித்து போயிருந்தது. அப்போ அந்த 35 வருஷ இடைவெளி இன்றைக்கு என்ன, அதனுடைய விளைவுகள் என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்களில் இருந்து இப்போ நாங்கள் அன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பார்க்குறோம், கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இலங்கையை விட்டு போயிருக்கணும். அது உண்மை பொய்ன்றதுக்கு அப்பால் பட்டு இன்றைக்கு அது 5 வீதமான சனத்தொகை. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற பொருளாதார ரீதியில். ஆனால் இன்றைக்கு இலங்கையிலேருந்து இப்போ போனாலும் காலம் காலமாக வடகிழக்கிலேருந்து போய் கொண்டிருக்கணும் நம்மளோட மக்கள். என்ன காரணம்? பொருளாதார காரணங்களுக்கு.
பொருளாதார ரீதியான பிரச்சனையா
இப்போ முந்தி யுத்தத்தால் இடம்பெயர்ந்தவர்கள் இப்போது பொருளாதார ரீதியாக வாய்ப்புகளை தேவை, வறுமையின் காரணத்தால் இடம்பெற வேண்டிய தேவை வருது. அப்போ இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்கள்ல இந்த இளம் தலைமுறை போய் கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? இன்றைக்கு இளம் தலைமுறையை நாங்கள் துளைத்து கொண்டிருக்கிறோமாக இருந்தால் இன்றைக்கு ஒரு காலத்தில் இன்றைக்கு எங்களுடைய அழிகின்ற ஒரு ஒரு குழு, ஒரு மக்களாகத்தான் இருக்கின்றோம். அப்போ இன்றைக்கு இந்த கால போராட்டத்தினுடைய பயனை நாங்கள் பெறும்போது அனுபவிக்க போவது யார்? அப்ப இன்றைக்கு எவ்வளவுத்துக்கு அந்த போராட்டம் சரியோ அவ்வளவுத்துக்கு நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய இருப்பை உறுதி செய்ய வேண்டிய வேலை திட்டத்தை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அதுதான் என் கனவியா. அந்த அடிப்படையில் இந்த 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 கடந்த 3 வருடத்தில் என்னால் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு கிராம சபை பிரிவுகள்லையும் பல வேலை திட்டங்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். வீட்டு திட்டங்களாக இருக்கட்டும், அரசாங்கத்தோடு இருந்த நேரம், இப்போது நான் எதிர்க்கட்சியில் இருக்கேன், அரசாங்கத்தோடு இருந்த நேரம் வீட்டு திட்டங்களாக இருக்கட்டும், அவர்களுடைய மனசுல கூடமாக இருக்கட்டும், இன்றைக்கு அவர்களுடைய கரண்ட்டாக இருக்கட்டும், இன்றைக்கு அவர்களுக்கான வீதிகளாக இருக்கட்டும், சந்தைகளாக இருக்கட்டும், உற்பத்தி கிராமங்களாக இருக்கட்டும், தொழில் வாய்ப்புகளாக இருக்கட்டும், இன்றைக்கு சுய தொழில்களாக இருக்கட்டும், பல வேலை திட்டங்களை அடுக்கு ஒவ்வொரு கிராம சபை பிரிவுகளையும் என்னால் முடிந்த அளவுக்கு பதவியில் இருக்கும்போது அதை பயன்படுத்தி முழுமையாக தேசிய மட்டத்திலிருந்து எடுத்திருந்தேன். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு கிராமங்களில் போயிருந்து இப்போ இன்றைக்கு வழி தவறி போகின்ற இளைஞர்களும் ஏராளம் என்றால் இன்றைக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகிறதுக்கான காரணம். இன்றைக்கு அவர்களை வழி நடத்துவதற்கான ஒரு சில வேலை திட்டங்களும் நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த என்கனவியால்ன்றது இன்றைக்கு முடிஞ்சிருமா நாளைக்கு முடிஞ்சிருமா என்றால் உங்களுக்கு எப்பயாவது தேவைகள் எப்பயாவது முடிந்திருக்கிறதா ஒரு மனிதனாக? இல்லை. தேவை என்பது மனிதனுக்கு போக போக மாறிக்கொண்டே இருக்கும். அதே நேரம் இன்றைக்கு எங்களுடைய தேவைகள் ஏராளம் இருப்பதனால 35 வருஷம் ஒரு இடைவெளி இருப்பதனால அதை அடையும் வரைக்கும் நிச்சயமாக இந்த என்கனவியால்.